அதை பற்றி பார்க்கலாம். பாஸ்திரிகா பிராணாயமா அப்படிங்கிறது வந்துட்டு ஃபோர்ஸ்ஃபுல்லான ஒரு ப்ரீத்திங்னு சொல்லலாம். இது நார்மல் ப்ரீத்திங் வந்து ப்ரீத்திங் ப்ரீத் அவுட் அந்த மாதிரியும், ப்ரீத் பண்ணி ஹோல்ட் பண்ணி இனி எக்ஸேல் பண்ணுறோம் அந்த மாதிரிலாம் கிடையாது. இது எப்படின்னா இன்ஹேலும் ஃபோர்ஸ்ஃபுல்லாக இருக்கும், எக்ஸேலும் ஃபோர்ஸ்ஃபுல்லாக இருக்கும். இதுதான் வந்துட்டு பாஸ்திரிகா பிராணாயாமான்னு சொல்கிறாங்க. இப்போ நார்மலாக பண்ணி காமிக்கிறேன். நம்மளோட அடி வயிற்றுலேருந்து மூச்சை ப்ரீத்திங் பண்ணுறோம், இந்த மாதிரி பண்ணுறோம். இதே வந்து நம்ம ஹேண்ட்ஸில் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்க, இந்த மாதிரி 10 to 15 count செய்யலாம். இது நார்மலாக எல்லாருமே ட்ரை பண்ணலாம். செய்யக்கூடாதது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிபி ப்ரெஷர் உள்ளவங்க, ஹார்ட் அட்டாக் உள்ளவங்க இதை கண்டிப்பாக அவாய்ட் பண்ணணும். ப்ரெக்னென்ட் லேடிஸ் கண்டிப்பாக இதை செய்ய வேண்டாம். எத்தனை முறை ட்ரை பண்ணலாம் ஒரு நாளைக்கு அப்படின்னு சொன்னீங்கன்னா 15 to 20 times try பண்ணலாம். அதே மாதிரி ஈவினிங்கும் அதே மாதிரி 15 to 20 times try பண்ணலாம். தேவையில்லாத ஸ்ட்ரெஸ், டென்ஷன்றது எல்லாமே ரிலீஃப் ஆகிடும். நீங்கள் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.